வீர வளக்கம் வீர வளக்கம் வீர வளக்கம் வீர வளக்கம் வீர வளக்கம் வீர வளக்கம் கேட்குமதி வழியா கேட்குமதி ஐயா பாலகிருஷ்ண சுவாமி சரவண மத்த ஒன்றை தறவந்து மத்த ஒன்றை தறவந்து மத்த ஒன்றை தறவந்து மத்த ஒன்றை தறவந்து தேசிய தலைவர் தெய்வ திருமகளா சிவப்பு பச்சை கொடியை அறிமுகம் செய்து வைத்தவர் தென்பாண்டி வேந்தர் ஐயா தேக்கம்பட்டி பாலசுந்தராஸ் அவர்களின் எழுவத்தி மூன்றாம் ஆண்டு வீர வணக்க நிகழ்வினை முன்னிட்டு தங்கத் தலைவர் தமிழ் வேந்தர் தளபதி டாக்டர் பே பாண்டியன் அவர்களின் ஆணை கிணங்கவும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தேனி கிழக்கு மாவட்டம் சார்பாக ஐயாவின் நினைவிடத்தில் வீர வணக்கம் செலுத்தியுள்ளோம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டிலேயே சிவப்பு நிறம் போர் பச்சை நிறம் விவசாயத்திற்கும் என சிவப்பு பச்சை கொடியை இவ்வுலகிற்கு அறிமுகம் செய்து வைத்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலே மதுரையில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை வரவழைத்து மிகப்பெரிய சமூக ஒற்றுமைக்காக ஒரு மாநாடு நடத்திய தலைவருக்கு தேனி மாவட்ட நிர்வாகமும் மாண்மிகு தமிழக முதல்வர் அவர்களும் தேனி மாவட்டம் தேக்கம்பட்டியில் ஐயாவின் திருவுருவ வெங்கலச்சிலை அமைத்து ஐயாவின் நினைவிடத்தில் மணிமண்டபம் அமைத்து தருமாறு தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் தேனி மாவட்டம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம் ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர்கள் சமூகத்தின் ஒற்றை கோரிக்கையான தேவேந்திரகுல வேளாளர்களை எஸ்இ பட்டியலை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று இந்த பத்திரிகை செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம் பிபி பாலா மாவட்ட செயலாளர் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் தேனி மாவட்டம் கிழக்கு